காலை வணக்கம். இது வந்து தனியார் கோயில்களை பற்றிய விஷயங்கள். பல முறை தனியார் கோயில்களுடைய கோயில், அதனுடைய சுற்றியுள்ள நிலங்களை வந்து அரசாங்கமும் அஹ், கைப்பற்றி அவங்க கண்ட்ரோலில் கொண்டு வர்றதுக்கு இருக்குது. அந்த மாதிரி பல வழக்குகள் உங்களுக்கு வரலாம். பெரிய அளவில் வரலாம், சின்ன அளவில் வரலாம். இது சம்பந்தமான ஒரு தீர்ப்பு. இது வந்து A I R two thousand twenty four Chhattisgarh one ten, A I R two thousand twenty four Chhattisgarh one ten, Sri Ramachandraji Mandir Sarvarkar, சர்வார்கர்னா trustee, Chamundi Nath Akhilesh Das and State of Chhattisgarh. இதில் வந்து Specific Relief Act thirty four and thirty eight discuss பண்ணியிருக்காங்க. எம்பி பப்ளிக் ட்ரஸ்ட் ஆக்ட், அது வந்து section two sub clause four four five D இப்போ டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து சத்தீஸ்கர் வந்து முதல்ல மத்திய பிரதேசத்துடைய பாகமாக இருந்தது. இந்த கோயில் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணில் இந்த வாதியினுடைய மூதாதையார் கட்டி பதினெட்டு புள்ளி பதினாலு ஏக்கர் நிலமும் கொடுத்து வச்சுருந்தாங்க. இந்த புதுசாக ஒரு சட்ட இந்த சட்டத்தை வச்சு இந்த இடத்து பேரில் கலெக்டர் பேர் தான் இது, சர்வார்கார் இல்லை, கலெக்டர் தான் அந்த சர்வார்கார், அவர் தான் ட்ரஸ்டின்னு சொல்லி போட்டு அது சேலஞ்சு பண்ணி, அப்போ வந்து இந்த சத்தீஸ்கர் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, தனியார் ட்ரஸ்ட்டை வந்து ஆக்குப்பை பண்ணுறதுக்கு அரசாங்கத்துக்கு அதிகாரம் இல்லை, அவங்க போட்ட சர்க்குலரோ அந்த வ- உத்தரவோ செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க. என்ன, அதனால் அந்த வாதியினுடைய அந்த தனியார் கோயிலை நிர்வகிப்பதை அரசாங்கம் தடை செய்யக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து இதை வந்து மத்திய பிரதேசனுடைய சட்டம், தமிழ்நாட்டினுடைய ட்ரஸ்ட் ஆக்ட் என்ன சொல்லுது, அது மற்ற இதை Hindu Religious and Endowment Act என்ன சொல்லுது, அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் இந்த வழக்கை நடத்தணும்னு நினைக்கிறேன். காலை வணக்கம், நன்றி.